நேற்றும் இன்றும் இன்றும் மாறாதிருக்கிற பரம தகப்பனின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் நம் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு நாம் தியானிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் எபிசியர் இரண்டாம் அதிகாரம் வசனம் எட்டு மற்றும் ஒன்பது கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் இது உங்களால் உண்டானதல்ல இது தேவனுடைய ஈவு ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரேகளினால் உண்டானதல்ல அமை ஒரு ஏழை பெண் தன்னுடைய வியாதியில் தவிக்கும் சிறுப்பிள்ளைக்கு திராட்சை கொண்டு வரும்படி பக்கத்தில் இருந்த ஒரு தோட்டத்தில் போய் அங்கிருந்த காவலாளியிடம் தன்னிடம் இருந்த பணத்தை கொடுத்து கொஞ்சம் திராட்சை கொடுக்கும்படி வேண்டினாள் ஆனால் அந்த காவல்காரனோ அந்த பெண்ணின் ஏழ்மை நிலையை கண்டு அவளை விரட்டினான் கொஞ்சமும் கொடுக்க முன் வரவில்லை அந்த சமயத்தில் அந்த பக்கம் வந்த அந்த நாட்டு ராஜாவின் மகள் நடந்த காரியத்தை பார்த்தாள் அந்த பெண்ணை அழைத்து என்ன நடந்தது என்று விசாரித்தாள் அப்போது அந்த பெண் தன்னிடம் இருந்த அந்த சிறு பணத்தை அந்த இளவரசியிடம் கொடுத்து அம்மா இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு என் மகளுக்கு திராட்சை ரசம் கொடுப்பதற்கு பழகல் தாருங்கள் என்று வேண்டிக் அப்பொழுது அந்த இளவரசி அந்த பெண்ணை பார்த்து உனக்கு புரியவில்லையா இந்த தோட்டம் என்னுடைய தகப்பனாருடையது என் தகப்பனார் ஒரு வியாபாரி அல்ல அவர் இந்த நாட்டின் ராஜா அவர் பணத்திற்கு கொடுப்பவர் அல்ல உனக்கு வேண்டிய மட்டும் திராட்சை பழங்களை எடுத்துக்கொள் என்று கூறினார் அந்த பெண் தன் மகளுக்கு வேண்டிய திராட்சை பழங்களை எடுத்துக்கொண்டு சென்றார் தேவன் கொடுக்கும் ரட்சிப்பும் அப்படியே அது இலவசமாக இருப்பதால் தான் அநேகர் அதை பெற்றுக்கொள்ள முன்வருவதில்லை அதே உங்கள் சரீரங்களை கொடூரமாய் கீறிக்கொள்பவர்களுக்கு கொள்பவர்களுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு என்றால் அநேகர் முன்வருவார்கள் அல்லது சில காரியங்களை நீங்கள் செய்தால்தான் ரட்சிப்பு உண்டு என்றால் அதையும் செய்ய ஆட்கள் வருவார்கள் ஆனால் ரட்சிப்பு இலவசம் என்றால் மனிதனுடைய மூளையில் அது எப்படி நான் எதுவும் செய்யாமலேயே எனக்கு பரலோக ராஜ்ஜியம் எப்படி கிடைக்கும் என்று யோசிக்கிறார்கள் எந்த கிரியையினாலும் அந்த விளையேறப்பெற்ற இரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது ஒரு சிலர் மிகவும் நல்லவர்களாக மற்றவர்களுக்கு வாரி வழங்குபவர்களாக அவர்களது தேவைகளில் உதவி செய்பவர்களாக இருக்கிறார்கள் அதை காணும் மற்றவர்கள் இவர்களுக்கு நிச்சயம் பரலோகத்தில் இடம் உண்டு என்று நினைக்கிறார்கள் இவர்களுக்கு கிடைக்காவிட்டால் வேறு யாருக்கு என்று சொல்லுவார்கள் ஆனால் வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல என்று இயேசு கிறிஸ்து சிலுவையில் கோரப்பாடுகள் பட்டு தம்முடைய மாசில்லாத ரத்தத்தை சிந்தி நமக்கு இந்த ரட்சிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அதை நாம் எந்த விலை கொடுத்தும் வாங்க முடியாது நம்முடைய எந்த நல்ல கிரியைகளும் அதற்கு எந்த வகையிலும் ஈடாகாது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் இது உங்களால் உண்டானது அல்ல இது தேவனுடைய ஈவு என்று வேதம் நமக்கு கூறுகிறது அந்த விலையேறப்பட்ட ஈவாகிய இலவசமான ரட்சிப்பை நாம் விசுவாசத்து பெற்றுக்கொள்வோமா நாம் செய்யும் எந்த காரியங்களும் நம்மை பரலோகத்தில் சேர்க்கவே முடியாது கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு விசுவாசத்தினாலே அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோமா எந்த பணமும் உடலை வருத்துதலும் நற்கிரியைகளும் செய்ய முடியாததை நம் தேவன் தம்முடைய ஒரே பெயரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தில் வைத்துவிட்டார் அந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டாலே போதும் நாம் ரட்சிக்கப்படுவோம் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியாகும் அந்த இளவரசி சொன்னது போல பரலோக ராஜ்யம் முழுவதும் நம் பரம தகப்பனுக்குத்தான் சொந்தம் அதை பெற்றுக்கொள்ள நாம் எந்த கிரயத்தையும் எந்த சம்பிரதாயங்களையும் செய்ய வேண்டியதில்லை நம் பாவங்களை கர்த்தரிடம் அறிக்கையிட்டு இரட்சிப்பை இலவசமாக பெற்றுக்கொள்வோம் கர்த்தர் சீக்கிரம் வருகிறார் ஆயத்தமாகும் ஆமே அல்ல லூயா நாம் ஜபிக்கலாம் எங்கள் அன்பின் பரலோகத்தகப்பனே இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொலுத்துகிறோம் ராஜா நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை போக்கும்படி எங்களுக்கு கிரியைகள் எதுவும் இல்லாமல் கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே கழுவும்படி நீர் வைத்திருக்கிற அநாதி திட்டத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அண்டவரே எங்களுடைய எந்த நல்ல செயல்களும் கிரியைகளும் எங்களை பரலோகத்தில் சேர்க்காது என்பதை உணர்ந்து விசுவாசித்து எங்கள் பாவங்களை அருகேட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக எங்களை மாற்றம் எங்கள் இரட்சகரும் எய்ப்புரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் காட் பிளஸ்